திடீரென குட்டையை குழப்பும் சம்ரி வினோத் இத்தனை நாள் தூக்கத்தில் இருந்தாரா? மஹிமா Sivakumar சாடல். ஜம்ரி வினோத்தின் எல்லை மீறிய ஒப்பீடு, உடனடியாக கடும் நடவடிக்கை எடுக்க மக்கள் பிரதிநிதிகள் வலியுறுத்து. நாட்டில் இனங்களின் ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கும் சம்ரி வினோத் மீது நடவடிக்கை தேவை என்றார் குணராஜ் ஜார்ஜ். தமிழ் பள்ளிகளுக்கு கூடுதல் நிதி ஒதுக்குவதுடன் அதிகமான ஆசிரியர்களை நியமிப்பீர். ஏரா வானொலியின் சர்ச்சைக்குரிய வீடியோ தொடர்பில் இஸ்லாமிய சமய சொற்பொழிவாளர் சம்ரி வினோத் மீண்டும் இந்துக்களை சீண்டியுள்ளார். அதுவும் தைப்பூச காவடியாட்டத்தை மிகவும் கொச்சைப்படுத்தி அவர் பேசியுள்ளது எல்லை மீறிய செயல் என ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் RSN Rayar சாடினார். வேல்வேல் என இந்துக்கள் ஆடுவது பேயாட்டம் என்றும் மதுபோதையில் ஆடும் ஆட்டம் என்றும் ஜம்ரி வருணித்து இருப்பது ஏற்கனவே காயப்பட்டுள்ள இந்துக்களை மேலும் வெறுப்படைய செய்யும் செயலாகும். எனவே தக்க பாடம் கற்பிக்கும் வகையில் அவரின் Facebook கணக்கை உடனடியாக முடக்குமாறு மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையம் MCMCயை ராயர் வலியுறுத்தினார்.
So saya telah meminta pihak polis mengambil tindakan dan saya mohon kepada pihak Kementerian Multimedia dan Komunikasi untuk menyekat akaun Zamri Vinoth dengan serta-merta dan menurunkan posting tersebut ataupun menyekat akaun Zamri Vinoth dengan serta-merta kerana kenyataan-kenyataan yang dibuat oleh beliau adalah sungguh tidak bertanggungjawab dan boleh mencetuskan keadaan ketegangan kaum dan provokasi tanpa sebarang alasan. Di sini pada masa yang sama, saya juga ingin menyatakan bahawa kenyataan-kenyataan yang dibuat oleh Zamri Vinoth ini juga melanggar isu 3R yang selalunya dinyatakan oleh Menteri Multimedia dan Komunikasi. Malahan kemarin-kemarin dulu Yang Amat Berhormat Perdana Menteri juga telah menyarankan secara umum kepada pihak-pihak kesemua supaya tidak mengulangi atau membuat apa-apa kenyataan yang boleh menyebabkan keharmonian rakyat berbilang kaum di negara ini terganggu.
மதங்களுக்கு இடையில் பதற்றத்தை அதிகரிக்க செய்து தேசிய நல்லிணக்கத்துக்கு ஊறு விளைவிக்கும் வகையில் அவரின் தொடர் நடவடிக்கைகள் இருக்கின்றன. நிலைமை கைமீறி போகும் முன் சம்ரி வினோத் மீது அதிகார தரப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேச நிந்தனை சட்டம், குற்றவியல் சட்டம், தொடர்பு பல்லூடக சட்டம் ஆகியவற்றின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என ராயர் கேட்டுக்கொண்டார். மக்களவையில் இன்று நடைபெற்ற கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் ராயருடன் கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் V. Ganapathi Rao, senator doctor R. Lingeswaran இருவரும் கலந்து கொண்டனர். ஜம்ரி விஷயத்தில் இரட்டை நிலைப்பாடு கூடாது. எந்த சமரசமும் இல்லாமல் அவரை நீதிமன்றத்தில் குற்றம் சாட்ட வேண்டும். இல்லையென்றால் இதுபோன்ற இன மத அவமதிப்புகளுக்கு ஒரு முடிவு இருக்காது என கணபதி ராவ் கூறினார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
நாட்டில் பல்வேறு இனங்களுக்கிடையிலான ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கும் சர்ச்சைக்குரிய அறிக்கைகளை வெளியிட்டு வரும் சம்ரி வினோத் மீது உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்துக்களை இழிவுபடுத்தும் வகையிலும் இன பதற்றத்தை தூண்டும் வகையிலும் சமூக வலைதளங்களில் சம்ரி வினோத் பதிவேற்றம் செய்துள்ள அறிக்கையை தாம் வன்மையாக கண்டிப்பதாக குணராஜ் தெரிவித்தார். அவரது அறிக்கை இந்து சமூகத்தின் சமய பழக்க வழக்கங்களை குறைத்து மதிப்பிடுவது மட்டுமின்றி சீஃபீல்ட் கோயில் விவகாரத்தின் போது தீயணைப்பு வீரர் அடிமரணத்துடன் இணைப்பது மலேசியாவின் இன நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் செயலாக உள்ளதாக சிலாங்கூர் மந்திரி பசாரின் மக்கள் தொடர்பு அதிகாரியுமான குணராஜ் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மலேசியா பல இன மற்றும் பல சமயங்களை கொண்ட நாடாக இருப்பதால் பல்வேறு பின்னணியில் உள்ள மக்களிடையே நல்லிணக்கமும் ஒற்றுமையும் எப்போதும் பேணப்பட வேண்டும். சினமூட்டும் அவதூறான அல்லது தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் எந்தவொரு அறிக்கையும் சமரசம் இல்லாமல் உடனடியாக கையாளப்பட வேண்டும். எனவே 1948ஆம் ஆண்டின் தேச நிந்தனை சட்டம் மற்றும் தண்டனை சட்டம் உள்ளிட்ட தற்போதுள்ள சட்ட விதிகளின் கீழ் ஜம்ரி மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி சைஃபுடினை குணராஜ் கேட்டுக்கொண்டார்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஏரா வானொலியின் வேல்வேல் வீடியோ சர்ச்சையில் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் மதங்களுக்கு இடையிலான பதற்றத்தை தணிக்க அனைவரும் குரல் கொடுத்து வருகின்றனர். ஒன்றுபட்ட மலேசியர்கள் இடையே பிளவு வராதிருப்பது முக்கியம் என்ற கருத்தும் மேலோங்கும் நிலையில் குட்டையை குழப்பி நிலைமையை மோசமாக்க புதிதாக இறங்கியுள்ளார் இஸ்லாமிய மதபோதகர் சம்ரி வினோத். அதுவும் சுமூகமான முறையில் முடித்து வைக்கப்பட்ட உணர்ச்சிபூர்வமான ஒரு விஷயத்தை அவர் மீண்டும் கிளறியிருப்பது வேதனை அளிப்பதாக மலேசிய இந்து ஆலயங்கள் மற்றும் இந்து அமைப்புகள் பேரவையான மஹிமாவின் தலைவர் டத்தோ என் Sivakumar கூறியுள்ளார். ஏற்கனவே முஸ்லிம் அல்லாதோர், குறிப்பாக இந்துக்களை இழிவுபடுத்தி பேசி வரும் ஜம்ரி தற்போது இந்த விஷயத்திலும் மூக்கை நுழைத்து குட்டையை குழப்புகிறார். சுபாங்ஜயா சீஃபில் ஆலய கலவரத்தில் உயிரிழந்த தீயணைப்பு வீரர் முகமது அடி மொஹமட் கசிமின் குடும்பத்துக்கு 2022 அப்போதைய பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி 1.5 மில்லியன் ரிங்கெட் இழப்பீடு வழங்கினார். உண்மையிலேயே அடிப்புக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என விரும்பியிருந்தால் அப்போது ஏன் ஜம்ரி வாய்மூடி மௌனமாக இருந்தார்? இந்த 2 ஆண்டுகளிலும் அமைதியாக இருந்துவிட்டு திடீர் ஞானோதயம் வந்தது போல் அடிப்புக்கு நியாயம் கேட்கும் தோரணையில் அவர் இந்துக்களை சீண்டியுள்ளார். தனது இருப்பை காட்டிக்கொள்வதற்கு தேன்கூட்டில் கை வைப்பதற்கு இவரை போன்ற சிலர் புறப்படுகின்றனர். இது அனுமதிக்கப்படக்கூடாது. நான் என் மக்களுக்காகவோ மதத்துக்காகவோ மட்டும் பேசவில்லை, அனைத்து மலேசிய மடானி மக்களுக்காகவும் பேசுகிறேன் என ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தானத்தின் அறங்காவலருமான டத்தோ Sivakumar கூறினார். வேற்றுமையில் ஒற்றுமை காணும் மலேசியர்கள் தங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்தை பேண வேண்டும். இதுபோன்ற புல்லுருவிகளின் செயலால் நாம் பிளவுபடக்கூடாது என அவர் வலியுறுத்தினார். வேல்வேல் என இந்துக்கள் ஆடுவது பேயாட்டம் என்றும் மதுபோதையில் ஆடும் ஆட்டம் என்றும் ஜம்ரி வருணித்து இருப்பது பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பெருமையுடன் வழங்கும் Perak International Indian Expo and Viral Food Festival Aeon Big Farland Ipoh பேராக்கில் 5லிருந்து 9 March வரை. வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், biryani, panipuri, Punjabi sweet, kunafa, goli soda, cheese nachos, wholesale விலையில் கோலிவுட் பாலிவுட் சாரிகள், kids wear, home accessories, Punjabi suits, kurta, kurtis, lehenga என 80% வரை டிஸ்கவுண்டட் விலைகள். ஏயோன் பிக் ஃபார்லண்ட் ஈப்போ பேராக்கில். Big sale, big discount.
நாட்டிலுள்ள தமிழ் பள்ளிகளுக்கு கூடுதல் நிதி ஒதுக்குவதுடன் பயிற்சி பெற்ற அதிகமான ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என மலேசிய தமிழ் பள்ளிகளின் அரசு சாரா இயக்கங்களின் கூட்டமைப்பு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஆண்டுதோறும் அரசாங்கம் கல்வி அமைச்சிற்கு கூடுதலான நிதி ஒதுக்கி வருகிறது. ஆனால் கல்வி அமைச்சு தமிழ் பள்ளிகளுக்கு ஒதுக்கும் நிதி ஆண்டுதோறும் சுருங்கி வருவது ஏமாற்றத்தை ஏற்படுத்தி வருவதாக மலேசிய தமிழ் பள்ளிகளின் அரசு சாரா அமைப்பின் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளருமான மா வெற்றிவேலன் தெரிவித்தார். கல்வி அமைச்சிற்கு அரசாங்கம் ஒதுக்கும் வரவு செலவு திட்ட தொகையில் 0.2 விழுக்காடு தொகையை தமிழ் பள்ளிகளின் பராமரிப்பு மற்றும் அவற்றின் மானியத்திற்காக ஒதுக்கும்படி பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் மற்றும் கல்வி அமைச்சர் ஃபட்லினா சீடேக்கை வெற்றிவேலன் கேட்டுக்கொண்டார். மேலும் தமிழ் பள்ளிகளில் தேசிய மொழியை போதிக்கக்கூடிய பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்பதோடு அனைத்து தமிழ் பள்ளி மாணவர்களுக்கும் மும்மொழி அகராதிகளை கல்வி அமைச்சு வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அதோடு தேசிய மொழியில் சிறந்த தேர்ச்சி பெற்றவர்கள் ஆசிரியர் பயிற்சி கழகங்களில் பயிற்சிக்கு தேர்வு செய்து அவர்களை தமிழ் பள்ளிகளில் தேசிய மொழி போதனை ஆசிரியர்களாக நியமிக்கப்பட வேண்டும் என்றும் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் அவர் அறைகூவல் விடுத்தார். தகவல் தொழில்நுட்ப வசதிகள், நிலப்பற்றாக்குறை மற்றும் கட்டிட புதுப்பிக்கும் நடவடிக்கைக்காக ஆண்டுதோறும் 60 மில்லியன் ரிங்கெட்டை தமிழ் பள்ளிகளுக்காக அரசாங்கம் ஒதுக்க வேண்டும் என்றும் வெற்றிவேலன் வலியுறுத்தினார்.
இதனிடையே மாணவர்கள் குறைந்த இடங்களில் உள்ள தமிழ் பள்ளிகளை அதிகமாக இந்தியர்கள் வாழும் குடியிருப்பு இடங்களில் மாற்றுவதற்கான விவேகமான நடவடிக்கையில் அரசாங்கம் ஈடுபட வேண்டும் என மலேசிய தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கங்கள் பேரவையின் தேசிய துணைத் தலைவர் குமரன் மாரிமுத்து கேட்டுக்கொண்டார். தொடக்க தேசிய மற்றும் இடைநிலை பள்ளிகளில் 10 மாணவர்கள் இருந்தாலும் தாய்மொழி வகுப்புகள் போதிக்கப்பட வேண்டும் என இதற்கு முன் பிரதமர் அன்வார் இப்ராஹிம் கூறியிருந்தார். ஆனால் இது தொடர்பான சுற்றறிக்கை எதுவும் கல்வி அமைச்சு இன்னும் வெளியிடவில்லை என்ற ஏமாற்றத்தை சிலாங்கூர் தமிழ் இலக்கிய சங்கத்தின் தலைவர் சுந்தரமூர்த்தி வெளிப்படுத்தினார். இன்று அதிகாலை ஏற்பட்ட புயலை தொடர்ந்து செகிஞ்சான் மற்றும் பாரிட் 4 சுற்றியுள்ள பல குடியிருப்பாளர்களின் வீடுகள் கடுமையாக சேதமடைந்தன. இன்று காலை மணி 7:30 அளவில் ஏற்பட்ட புயலின் போது பெண்டாங் நெற்களஞ்சிய பகுதியில் வீசிய பலத்த காற்றினால் குடியிருப்பாளரின் கூரைகள் பறந்து சென்றன. கடும் மழையின் போது ஏற்பட்ட அந்த புயலின் போது வரிசையாக இருந்த கடைகள், கிராமத்தில் உள்ள தங்கும் விடுதி மற்றும் நெல் நடவு இயந்திர பட்டறையும் சேதமடைந்தன. சூறாவளியினால் அதிகமான குடியிருப்பாளர்களின் வீடுகளின் கூரைகள் 50 மீட்டர் உயரத்திற்கு பறந்து சென்றதை வைரலான காணொலியில் காண முடிந்தது.